பல்லாயிரம் வருடம் நாம் தொழுது வந்த இந்த கடவுளை நேற்றைக்கு வந்தவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது, செய்யவும் விடமாட்டோம். கருப்பர் கூட்டமாகட்டும் கயவர் கூட்டமாகட்டும், அந்த கயவர் கூட்டத்தையும் அந்த கருப்பர் கூட்டத்தையும் ஓட ஓட இந்த காவி கூட்டம் தமிழகத்திலிருந்து விரட்டி அடிக்கும், விரட்டி அடிக்கும், விரட்டி அடிக்கும். சகோதரர்களே, திருத்தணியில் ஆரம்பிச்ச நம்மளுடைய இந்த யாத்திரை அறுபடை வீட்டுக்கும் நம்ம போக போறோம். முருகனை வணங்க அவருடைய படையாக வீரபாகு போல முருகன் வேல் ஏந்திய படையாக போல நாம் போக போறோம். பழனி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, இறுதியாக நாம் திருச்செந்தூர்ல போய் சேர போறோம் டிசம்பர் 7ஆம் தேதி அன்றைக்கு. ஆறுபடை வீடு மட்டுமல்ல நம்ம போக போறது, வழியில ரத்னகிரி போனோம், சென்னிமலை போக இருக்கிறோம். அதை தவிர்த்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்த மருதமலை கோயிலுக்கும் நம்ம போக இருக்கிறோம். அதனால அந்த முருகபெருமான் எந்தெந்த இடத்துல அருள் பாலிக்கிறாரோ, அந்த தெய்வம் எங்கெங்க இருக்கிறதோ ஆங்கெல்லாம் நாம் எல்லாரும் எல்லோரும் வாங்க. இந்து மதத்திற்காக, நம் நம்பிக்கைக்காக, நம் வழிபாட்டத்திற்காக, நம் தர்மத்திற்காக நீங்கள் அனைவரும் அறுபடை வீட்டுக்கு வந்தே தீர வேண்டும். இப்ப வந்து சஷ்டி விரதம் இருக்கிறோம். இப்போ நேத்திலிருந்து சஷ்டி ஆரம்பிச்சிருக்கிறது. டிசம்பர் 19ஆம் தேதி வரலுமே இந்த சஷ்டி விரதம் வருது. மாதந்தோறும் சஷ்டி விரதம் வந்தாலும் இந்த சஷ்டி, இப்ப இருக்கிற இந்த சஷ்டி மிகவும் தனித்தனிமையானது. இந்த கிருத்திகை மாதத்தில் தான் சூரசம்ஹாரம் நடந்தது. அதனால்தான் தமிழ் இந்துக்கள் தமிழ் கடவுள் முருகரை வழிபடுறத நாம் விரதம் பூண்டு முருகனுடைய ஆறுபடை வீட்டுக்கு சென்று முருகனை துதித்து வரம் பெற்று வர்ற இந்த நேரம் நம்ம அசுரர்களை அழித்து தேவர்களை காப்பாற்றியது போல நாம் முருகரை காப்பாற்றுவார், முருகன் நம்மை காப்பாற்றுவார். அந்த மாற்றத்திற்கான நேரம் இது. இது நவம்பர் 20 சூர சம்ஹார நாள். தீயதை அழித்து நல்லது நடக்கும் நாள் முருகனுக்கு வரும். உங்களுக்கு முருகன் துணை இருப்பார், துணை இருப்பார். அதனால நம்மளுடைய இந்த கயவர் கூட்டம், இந்த கயவர் கூட்டம், அந்த கருப்பர் கூட்டம், கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய அந்த கருப்பர் கூட்டத்திற்கு நிச்சயமாக நாம் தக்க பதிலடி கொடுப்போம். கருப்பர் கூட்டத்திற்கு பின்னணியிலே இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள். அவர் கருப்பர் கூட்டத்திற்கு பின்னால் இருக்கிறாங்க. அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய கூட்டணியே அவர்களுக்கு பின்னால் இருக்கிறாங்க. நாம் எல்லாம் கந்த சஷ்டி கவசத்தை காலையில எந்திரிச்சோன்ன முருக கவசத்தை நாம் எல்லாரும் கேட்கிறோம். அப்படிப்பட்ட கந்த சஷ்டி கவசத்தை அவமதித்த அந்த கருப்பர் கூட்டத்தின் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு தான் நாம இந்த யாத்திரை போயிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல ஆத்ம நிர்பர் bharatham, நம்மளுடைய மரியாதைக்குரிய வள்ளல் மிக்க தலைவர், ஆற்றல் மிக்க தலைவர், உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கின்ற தலைவர் திரு narendra modi அவர்களுடைய வழிகாட்டுதல, narendra modi அவர்களுடைய வழிகாட்டுதல்ல நாம் எல்லாரும் சிறப்பா இருக்கிறோம். ஊழலற்ற ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க, நல்ல ஆட்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சி பக்கத்துல வந்துட்டு இருக்கிறாங்கன்னா அது நீங்க எல்லாம் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை.
தேசிய தலைவர் திரு நட்டாஜி அவங்க சொல்படி ஒவ்வொருவரும் செய்த அந்த உதவி கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேல நாம் உணவு பொட்டலம் கொடுக்க முடிஞ்சது. சாதாரண விஷயம் இல்ல, எந்த கட்சியும் பண்ணல. நம்ம கிட்ட எம்எல்ஏ கிடையாது, நம்ம கிட்ட எம்பி கிடையாது. ஆனா 1 கோடி பேருக்கு உணவு பொட்டலங்கள் கொடுத்தோம். சுமார் 40 லட்சம் பேருக்கு ரேஷன் கொடுத்தோம். நம்ம கடலூர் மாவட்டத்துல மட்டுமே பல பேருக்கு நம்ம கொடுத்தோம். இன்றைக்கும் முகக்கவசங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 2 கோடி பேருக்கு மேல நாம் முகக்கவசங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாம் ஒரு பகுதியில் நம்மளுடைய பணிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த யாத்திரை மூலம் மத்திய அரசாங்கங்களுடைய திட்டங்களை நம்ம கொண்டு போய் சேர்த்துறது. மத்திய அரசாங்கம் திட்டங்களை நமக்கு எல்லாரும் தெரியும். இதுக்கு முன்னாடி எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. அத்தனை பகுதிகளிலுமே நம்மளுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இன்னைக்கு ஜன்தன் அக்கௌண்ட் வச்சிருக்கிற நம்மளுடைய சகோதரிகள் பேங்க் வாசல்ல மோடி காசு எடுத்துட்டு இருக்கிறதுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க. விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டுல மட்டுமே 41 லட்சம் விவசாயிகளுக்கு நாம கிட்டத்தட்ட 6000 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல போட்டிருக்கோம். நம்ம கடலூர் மாவட்டத்துல மட்டுமே சுமார் 2.5 லட்சம் விவசாயிகளுக்கு 2.5 லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் அவங்க அக்கௌண்ட்லயே போட்டிருக்கிறோம். அவங்க நினைக்கிறாங்க இது 1965 இல்ல, 2020 நாம் இருக்கிறோம். நீங்கள் நினைப்பது நடக்காது. மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் நீங்கள் மக்களை பிரிக்க முடியாது. இன்றைக்கு தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். தமிழர்களை நீங்கள் செய்த துரோகம், தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகம், அவர்கள் சரியான பாடத்தை கற்பிப்பதற்கு நேரம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரமும் இன்னும் 5-6 மாதங்களில வர காத்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு நிச்சயமாக நிறைவேறாது. உங்களுடைய கனவு கனவாகவே போய்விடும். அது தமிழர்கள் உங்களுக்கு தக்க பாடத்தை புகட்டுவார்கள், புகட்டுவார்கள். அந்த புகட்டும் நேரம் வந்துவிட்டது. என்னய்யா, நீங்கெல்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வச்சிருக்கீங்க, உங்களுடைய குழந்தைகள்லாம் பல மொழி கத்துக்கிறாங்க. ஆனா அரசு பள்ளிகள்ல படிக்கிற என்னுடைய குழந்தைகள், சாதாரண கீழ்த்தட்டு லெவல்ல இருக்கிற குழந்தைகள் இன்னொரு மொழி கத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துற ஸ்கூல்ல பல மொழி கத்துக் கொடுக்கறாங்க.
எங்கன்னு கேட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி எங்கெங்க இருக்குன்னு கேட்டாங்க. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல ஒவ்வொரு மூலை முடுக்கு, கிராமம், நகரம் அத்தனை பகுதிகளிலும் தாமரை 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 பாரதிய ஜனதா கட்சி நிகழ்வு. எந்த கிராமத்துக்கு போனாலும் இன்றைக்கு bjp இருக்கு. ஒரு குக்கிராமம், அந்த குக்கிராமத்திலையும் நம்மளுடைய தாமரை இன்னைக்கு இருக்கிறது. அதற்கு காரணம் மாசற்ற தலைவர், தன்னிகரற்ற தலைவர், ஒப்பற்ற தலைவர், உலகத்திற்கே வழிகாட்டியாக திகழ்கின்ற தலைவர் திரு narendra modi அவர்கள் மேல வைத்திருக்கிற தமிழக மக்கள் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை இன்றைக்கு தமிழக இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கத்துல வந்துட்டு இருக்காங்க. நீங்க எங்க பாரு, இவ்வளவு பெரிய ஒரு இளைஞர் கூட்டம், இவ்வளவு பெரிய மகளிர் கூட்டம், இந்த கூட்டம் வேற எந்த கட்சியிலையும் போகல. ஏன் யாத்திரைக்கு தடை போட்டாங்க? ஏன் யாத்திரையை கண்டு பயந்தாங்க? இளைஞர்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கத்துல போயிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் மட்டும்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை அதிக அளவுல கொண்டு போயிட்டு இருக்காங்கன்றது நினைச்சதுனாலதான் இன்றைக்கு இந்த யாத்திரைக்கும் தடங்கள், இந்த யாத்திரையை தடை செய்ய சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் இருக்காங்க. இந்த யாத்திரை எதுக்காக கேட்கிறாங்க? இந்த யாத்திரை நடக்க வேண்டிய அவசியம் ஏன்னு கேட்கிறாங்க. நான் சொல்றேன், இந்த யாத்திரை நடக்க வேண்டியது அவசியம் அல்ல, இந்த யாத்திரை நடக்க வேண்டியது அத்தியாவசியமான ஒண்ணு. இந்த யாத்திரை நடக்க வேண்டியது அத்தியாவசியமான ஒண்ணு. நாமெல்லாம் காலையில எந்திரிச்சோடனே தமிழ் கடவுள், முருக கடவுள், முருக பெருமான இத்தனை பேரும் வழிபடுவது நம்மளுடைய வழக்கம். காலங்காலமா வழிபடுறோம், கடுமையான விரதம் இருக்கிறோம், பாத யாத்திரையாக போறோம். அப்படி பாத யாத்திரையாக போன்று நம்மளுடைய வேண்டுதலை வைக்கிற இந்த முருகபெருமானுடைய கந்த சஷ்டி கவசம், அந்த கந்த சஷ்டி கவசத்தை ஒரு கருப்பர் கூட்டம், கயவர் கூட்டம், இந்த கருப்பர் கூட்டம் கந்த சஷ்டி கவசத்தை மிகவும் கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில பேசினாங்க. எந்த அரசியல் கட்சியும் அவங்களை கண்டிக்கல, யாரும் ஒரு கண்டனம் சொல்லல. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் கடவுளுக்கு ஒண்ணு, முருக கடவுளுக்கு ஒண்ணுன்னா அதை தட்டி கேட்பது பாரதிய ஜனதா கட்சியாக தான் இருக்கும். அதை கையில் எடுத்து நம்ம தட்டி கேட்டோம். கருப்பர் கூட்டம் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் மேல் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யணும் அப்படின்ட்டு தான் நம்ம இந்த யாத்திரை தொடங்கி இருக்கிறோம். அவர்களுக்கு பின்னால திமுக என்ற ஒரு கயவர் கூட்டம் இருக்கிறது.
திமுக தான் அவங்களை ஆதரிக்கிறாங்க. இந்த கருப்பர் கூட்டத்திற்கு பின்னாடி யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் ஸ்டாலின் அவர்கள் அந்த கருப்பு அத்தனை அரசியல் கட்சியும் கண்டிச்சாங்க. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கருப்பர் கூட்டத்தை ஏன் கண்டிக்கவில்லை? கருப்பர் கூட்டத்திற்கு சட்ட உதவி செய்கிறது யாரு? கருப்பர் கூட்டத்தினுடைய அந்த ஐடி பிரிவுல கைது செய்யப்பட்ட செந்தில் வேலன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி பிரிவுல வேலை செஞ்சாருன்றாங்க. வேலை செஞ்சாரா இல்லையான்ட்டு ஏன் ஸ்டாலின் மௌனம் காக்கிறார்? அதனாலதான் நம்ம சொல்றோம், கருப்பர் கூட்டத்தை இயக்கியதே திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலினும் அவர்களுடைய கூட்டணியை சேர்ந்தவர்களும் தான் இந்த கருப்பர் கூட்டத்திற்கு பின்னால் இருக்கிறாங்க.